அனைவருக்கும் வணக்கம். என்னோட இந்த குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாதம் வடிக்கிற panai பார்த்தீங்களா, ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா குட்டியாக அடி கனமாக காப்பர் பாட்டம் போட்டு நல்லா கனமாக இருக்குது இந்த பாத்திரம். இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஆனந்தா மெட்டல்ஸில் வாங்கினது. அரை கப்பு அரிசி போட்டு சாதம் வடிக்கிற மாதிரி ஒரு சின்ன panai வேணும் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். என்னோடய அத்தை பார்த்தீங்கன்னா இதை வாங்கி என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து விட்டுருந்தாங்க இந்தியாவிலேருந்து. இந்த பாத்திரத்தோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய். இந்த பாத்திரம் என்னோட ஹஸ்பண்ட் இந்தியா போயிருந்தாங்க, அப்போ வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க என்னோட அத்தை. இந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி சாதம் வடிக்கிறதுக்கான இந்த தட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபாய். இதுவும் ஆனந்தா மெட்டல்ஸில் தான் வாங்கினது. இந்த panai சாதம் வடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம பால் கூட காய்ச்சிக்கலாம். குட்டி பானையாக தான் இருக்குது. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர் வருது. அதனால நம்ம பால் கூட காய்ச்சிக்கலாம் வேணும்னா. இந்த தட்டு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சினோம்னா அதை மூடி வைக்கிறதுக்காக பயன்படும். இந்த குட்டி தட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய். இந்த மூணுமே மதுரை ஆனந்தா மெட்டல்ஸில் வாங்கினது. நான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்காக சில நேரம் மட்டை அரிசி இல்லை கவுனி அரிசி அரை கப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டு வடிப்பேன். அதுக்காக ரொம்ப குட்டியாக ஒரு பாத்திரம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு தான் அதுக்கு அளவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் அதை பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தாராளமாகவே இருக்குது. ஒன்றரை ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி அப்படிங்கும்போது நம்ம முழுசாக ஒரு கப் வரைக்குமே இந்த இந்த பானையில் வந்து சாதம் வடிக்கலாம் நம்ம. அது தாராளமாக பத்தும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் நிறைய ஸ்டிக்கர்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதை வந்து எடுக்கிறது நான் ஏற்கனவே கழுவி தான் பயன்படுத்துகிறேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரை எடுக்கிறது ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம சுரண்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய அங்கங்கே ஒட்டி அந்த பசையெல்லாம் ஒட்டி இருக்கும். அதனால நம்ம அடுப்பில் நம்ம வச்சுருக்கும் போது அதை எடுத்தோம்னா ரொம்ப சுலபமாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரை கப் அரிசி போட்டு நான் சாதம் இப்போ வடித்து எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா அரை panai கூட வரல, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பார்த்தீங்களா. அதனால் நம்ம ஒரு கப்பு வந்து தாராளமாகவே போடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கப் அரிசி போட்டு நான் இதை சாதம் வடிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. நல்லக்கு ஒரு கப்பு பத்தாமல் ரொம்ப இடைஞ்சலாக இல்லை, அதுவும் நல்லா தாராளமாக வடிக்கிறது மாதிரி தான் இருக்குது.
இந்த குட்டி சாதம் வடிக்கிற panai எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா கொஞ்சமாக சாதம் வடிக்கும் போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த குட்டி panai பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.